எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் sendrayan. பிரஸ் மீடியா சீனியர் பத்திரிகையாளர்களும் ஜூனியர் பத்திரிகையாளருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வந்து பெரிய பெரிய ஆட்களை, ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷன், ஆனால் சின்ன வயசுலேருந்து பார்த்தவங்க எல்லாரும் பெரிய மனுஷன் எல்லாரும் இருக்காங்க. உண்மையிலே அவங்களெல்லாம் பார்த்து வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. kutram thavir, இந்த kutram thavirல வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு சூப்பர் ரோல் கொடுத்துருக்காங்க. நானும் பிரமாதமாக பண்ணியிருக்கேன், எல்லாரும் சொன்னாங்க. பாண்டுரங்கன் சார் வந்து நான் கேட்ட உடனே வந்து நல்ல நல்ல அமௌண்ட்டு கொடுத்தாரு, நல்ல சம்பளம் கொடுத்தாரு. உண்மையிலே எனக்கு மட்டும் கொடுக்கலங்க, எல்லாருக்கும் சூப்பராக நல்லா பார்த்துக்கிட்டாரு. சாப்பாடு, ரூம்பு, ஃப்ளைட்டு, காரு நல்லா அழகாக பார்த்துக்கிட்டாரு. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அது ரங்கன் ரொம்ப சூப்பர், நல்லா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஹீரோ சார் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணாங்க, ஹீரோனி சூப்பராக பண்ணாங்க. அண்ணன் சரவண அண்ணன் கலக்கிட்டாரு. ஜார்ஜ், வினோதினி மேடம், நான். டைரக்டர் சார் வந்து கஜேந்திரன் சார் வந்து ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு காட்சி வந்து இந்த ஒரு டைலாக் இந்த டைலாக்ல வேற ஏதோ ஒன்று போட்டு ஒரு ஐடியா பண்ணி ஒரு சூப்பராக திரைக்கதை வந்து பண்ணிட்டாங்க. ரொம்ப படம் நல்லா வந்திருக்கு. நம்ம நான் கேட்டேன், இந்த கதை கேட்ட உடனே என்னோட ரோல் கேட்டதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங்கெல்லாம் எங்கே இருக்குது, நம்ம ஃபுல்லாக முழுக்க முழுக்க இந்த ஊரில் தான் என்ன எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, எல்லாம் பெங்களூரில் தான் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. ஓ, பெங்களூரில் தான் ஷூட்டிங்களா, சரி ஓகே சொன்னதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வந்து ஒரு நாலு வார்த்தை, ஏன்னா க பெங்களூர்னா கன்னடம் இல்லையா, அப்போ அந்த கன்னடத்தில் வந்து ஒரு நாலு வார்த்தை நம்ம கற்றுக்கிட்டா அங்கே போய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நாலு வார்த்தை ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு வார்த்தையாக கற்றுக்கிட்டேன். ஏனி, பந்தி, எல்லி, ஓய்தாಯಿ, ஊட்டாய்தியா, சென்னைக்கு தேவா, யாத்திரு, அப்படி இப்படிலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அங்கே போயிட்டேன். யாரா ஏன்னா நம்ம கேட்டாங்கன்னா ஒரு மரியாதையாக கன்னடம் பேசினா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்ல அப்படின்னு நினச்சி நானும் ஒரு நாலு வார்த்தை கன்னடம் கற்றுக்கிட்டு அங்கே போயிட்டேன். நானும் வந்து அவங்க யாரா என்கிட்ட வந்து கன்னடம் பேசினா நானும் கன்னடம் பேசணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போய் ஒருத்தர் கூட கன்னடம் பேசுனாங்க, எல்லாரும் tamil தான் பேசுறாங்க. அப்பதான் நினைச்சேன், அடடடா நம்ம கத்துட்டு வச்ச வச்சிருந்த கன்னடம் வந்து வேஸ்டா போச்சு. உண்மையிலே சொல்றேன், அங்க வந்து பெங்களூரை பொறுத்த வரைக்கும் கன்னடம் மட்டுமே கிடையாது, நல்லா அழகா கன்னடம் பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க, மலையாளம் பேசுறாங்க, கன்னடம் tamil சூப்பரா பேசுறாங்க. என்னைய போயிட்டு அண்ணா எல்லி இது அண்ணே நீங்க அந்த படத்துல சூப்பரா கலக்கிறீங்க அண்ணே, உங்க கூட செல்ஃபி அண்ணே, அண்ணே நீங்க சூப்பரா பண்ணீங்க, எல்லாரும் தமிழை பேசுறீங்க. நான் உங்களுக்கு வேண்டிதான்டா நான் கன்னடம் கத்துட்டு வந்தேன், ஏதாவது நான் என்கிட்ட பேச விடுங்கடா, பேச விடுங்க, பேச விடுங்க, யாருமே பேச விடல. அந்த அளவுக்கு வந்து tamil மக்கள் வந்து கன்னட மக்கள் வந்து tamil வந்து அழகா பேசுறாங்க, tamil மக்களும் வந்து கன்னடம் சூப்பரா பேசுறாங்க. அது அது ஒரு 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 இன்டர்வியூல கூட வந்து எஸ் சார் வந்து சொல்லியிருப்பாரு, அதாவது வந்து இது கன்னடா, இது மலையாளம், இது தெலுங்கு, இது tamil, இது ஹிந்தி அப்படின்னு. அது முன்னாடி எப்படி இருந்துச்சா எங்க இருந்துச்சுன்னு தெரியல. ஆனா இப்ப எல்லாமே பேன் இண்டியா. இப்ப எல்லாமே நம்ம மக்கள் எல்லாம் ஒன்னாயிட்டோம். அதனால நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருப்போம். ஜெய்ஹிந்த் ஒண்ணு. பிறகு kutram thavir. இப்ப குற்றத்தை வந்து என்ன நம்ம நான் என்ன எனக்கு சொல்ல தெரியாது, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். நிறைய ஊர்ல நிறைய இடத்துல குற்றத்தை வந்து அப்படி இப்படி நடந்துட்டு இருக்கு. இந்த அங்கெல்லாம் வந்து இருபத்தி எட்டு பேரை சுட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன மனசாட்சி இருக்கா இல்லைன்னு தெரியல. அதனால வந்து இந்த குற்றத்தெல்லாம் வந்து கொஞ்சம் வேணாம், குற்றமே வேணாம். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம். நம்ம கடவுள் புண்ணியத்துல நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம். எல்லாம் ஒன்னாவே இருப்போம். எல்லா மக்களும் ஒண்ணு, எல்லா சாமியும் ஒண்ணு, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். ஜீசுப்படி முஸ்து முத்து மீண்டும் முக்காப்புல ரகமாக ராங்கல. ஜனம்.